பசுமாடுகளை மீட்கச் சென்ற குடும்பம். திடீரென கேட்ட பயங்கர சத்தம். ஒரே நேரத்தில் பறிபோன இரண்டு உயிர்கள். திகிலில் உறைந்த திருப்பத்தூர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது பெரிய வெள்ளைக்குட்டை கிராமம். இதே பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் வாணியம்பாடி அருகே தனியார் பொறியியல் கல்லூரியில் பணியாற்றி வருகிறார். இவருடைய மகனான ரஞ்சித் என்பவர் சென்னையில் உள்ள கல்லூரி ஒன்றில் படித்து வருகிறார். அதே நேரம் சரவணனுக்கு சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது. அதில் இரண்டு பசுமாடுகளை வளர்த்து வருகிறார். காலையில் தன்னுடைய ஆடுகளை மேய்ச்சலுக்காக அழைத்துச் செல்வதும் அங்கு காடு மேடுகளில் என திரிந்துவிட்டு மாலை நேரத்தில் வீட்டுக்கு ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பதும் அவரது தினசரி வாடிக்கை. இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இதற்கிடையில் ரஞ்சித் தனது கல்லூரி விடுமுறை நாட்களில் அடிக்கடி சொந்த ஊருக்கு வந்து செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த சனிக்கிழமை ரஞ்சித் தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அதேபோல் தந்தை சரவணனுக்கும் விடுமுறை என்பதால் அவரும் வீட்டிலேயே இருந்துள்ளார். இந்த நிலையில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடை மழை பெய்ய தொடங்கியதால் அந்த பகுதிகள் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இத்தகைய சூழலில் அன்றைய தினம் பயங்கரமாக மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதனால் மழையில் நனைந்து கொண்டிருந்த சரவணன் மற்றும் அவரது மகன் ரஞ்சித் ஆகியோர் தங்களுடைய விவசாய நிலத்தில் கட்டி வைத்திருந்த இரண்டு பசுமாடுகளை நிலத்திலிருந்து ஓட்டி வந்து அங்குள்ள மாமரத்தின் கீழ் கட்டி வைத்தனர். இதையடுத்து சிறிது நேரம் சரவணனும் அவரது மகன் ரஞ்சித்தும் அந்த மரத்திற்கு அடியில் நின்று கொண்டிருந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த இடத்தில் திடீரென இடி இடித்து மின்னல் தாக்கியது. இதில் மழைக்காக ஒதுங்கியிருந்த சரவணன், மகன் ரஞ்சித் மற்றும் அவர்களுடைய இரண்டு பசுமாடுகள் மீது மின்னல் தாக்கியது. இந்த விபத்தில் சரவணன், மகன் ரஞ்சித் இருவரும் படுகாயமடைந்து மயங்கி விழுந்தனர். அவர்கள் வளர்த்து வந்த இரண்டு பசுமாடுகளும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தன. இந்த நிலையில் அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஊர் மக்கள் இந்த சம்பவத்தை பார்த்து கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து அங்கு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மின்னல் தாக்கி படுகாயமடைந்த தந்தை மற்றும் மகனை மீட்டு சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த கால்நடை மருத்துவர்கள் உயிரிழந்த பசுக்களை மீட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வாணியம்பாடி அருகே மின்னல் தாக்கியதில் இரண்டு பசுமாடுகள் உயிரிழந்து அதை வளர்த்து வந்த தந்தை மற்றும் மகன் படுகாயமடைந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.